வணக்க மக்களே, நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல இப்போதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம ப்ரோமோல பார்த்த ஒரு சண்டை ஒன்று பார்த்தோம் இல்லையா, தர்ஷிகா ஜாக்லின். ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? நீங்க ஒரு லைக் கொடுக்குறது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க், இந்த டாஸ்க்கை பத்தி மேக்ஸிமம் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு டைம் சொல்றேன், சும்மா சிம்பிளா சொல்லிடுறேன், சரியா? ஒரு வீட்டுல ஒரு தனியா வீடு மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அதுல வந்து எத்தனை கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களோ அதை விட ஒரு பாக்ஸ் வந்து கம்மியா இருக்கும், சரிங்களா? ஒரு ஆப்போசிட்ல ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பொம்மைகள் நிறைய இருக்கும். அந்த பொம்மையில வந்து கண்டஸ்டன்ஸோட பேர் இருக்கும். அதை களைச்சு போட்டிருப்பாங்க, ஒரு நிறைய குப்பை மாதிரி போட்டு களைச்சு போட்டு வச்சிருப்பாங்க. அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொம்மையும் எடுத்துட்டு இது உள்ள வரணும். எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க ஒரு பொம்மை எடுத்துட்டு வரலாம். அதுல ஒரு ஒரு ரவுண்டு முடியும் போது ஒரு ஒரு இடம் க்ளோஸ் ஆயிட்டே வரும். ஒரு ஒரு இடம், ஒரு இப்ப 18 பேர் இருக்காங்கன்னா 17 பாக்ஸ் இருக்கு. அப்போ ஒரு ஆள் வெளியே போறாங்களா, அது மாதிரி அடுத்தடுத்த இடங்கள் வந்து அடைக்கப்பட்டுட்டே வரும், இண்டு மார்க் போட்டு. இப்போ ஒவ்வொரு ஆளா வெளியில போய் கடைசியில யார் இருக்காங்களோ, எந்த பொம்மை கடைசியா இருக்கோ அவங்க தான் வின்னு. இதுல வெளியே போற பொம்மை ஆட்களும் விளையாட முடியாது, வெளியே உட்காந்துக்கணும், சரிங்களா? அதான் கண்டென்ட். இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்சிகா எல்லாருமே விளையாடுறாங்க, எல்லாருமே நல்லா பிளான் பண்ணி தான் விளையாடுறாங்க. பட் ஆனா இது வந்து ஒரு 3 டீமா பிரியுது இந்த கேங். இவங்களுக்குள்ளே அசால்ட்டா அப்படியே சஃபல் ஆகுது. ஒரு 3 டீம் வந்து ஷஃபல் ஆகுது. ஆனா இண்டிவிஜுவல் கேம் எல்லாருமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தர்சிகா இவ்வளவு கேவலமா கேம் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேமரால வந்து பதிவு பண்றாங்க, நான் இண்டிவிஜுவலா விளையாடுறேன், நான் இண்டிவிஜுவலா விளையாடுறேன், நான் இண்டிவிஜுவலா விளையாடுறேன் அப்படின்னு வந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனா தர்சிகா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நடந்தது என்னங்கிறத சொல்றேன். எல்லாருமே எல்லா பொம்மையுமே கொண்டு போய் உள்ள வச்சாச்சு. கடைசியில பார்த்தா திடீர்னு ஜாக்லின் வந்து ஒரு பொம்மையை கொண்டு வந்து ரஞ்சித் கொடுத்துட்டு, இந்த பொம்மையை வச்சுங்க சார், அந்த பொம்மையை கொடுங்கன்னு சொல்லி ஒரு பொம்மையை எடுத்துட்டு போறாரு. அந்த பொம்மை வந்து பாத்தீங்கன்னா ராணுவோட பொம்மையை கொண்டு உள்ள வைக்கிறாங்க ஜாக்லின். வச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பொம்மை ஹோல்டிங்ல இருக்கு. ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்காங்க சௌந்தர்யா பொம்மை. இப்ப சௌந்தர்யா பொம்மை தர்சிகா கையில இருக்கு, தர்சிகா பொம்மை ரஞ்சித் கையில இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, என் பொம்மை உள்ள போனா நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி தர்சிகா அந்த பிளேட் அப்படியே எப்படி திரும்ப மாத்துறாங்க, வேற மாதிரி மாத்திட்டு போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தர்சிகா நீங்க என் பொம்மையை ஹோல்ட் பண்ணி வச்சுக்க, ராணுவ பொம்மையை கொடுத்துட்டு என் பொம்மையை வாங்கி வச்சுக்க, அதனாலதான் நான் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, தர்சிகா போன உடனே முதல் பொம்மை எடுத்து சௌந்தர்யா பொம்மை, அந்த பொம்மையை காட்ட கூட இல்ல, ஒளிச்சு வச்சுட்டாங்க. அவங்க மைண்ட்ல இருந்து சௌந்தர்யா விளையாடக்கூடாது, சௌந்தர்யாவை அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதா. ஆனா சௌந்தர்யா அவுட் பண்ணணும்னு நினைச்சிட்டு அவங்க வச்சுட்டு அதை ரொம்ப நேரமா அந்த ஜாக்லின், ஈக்லின், ரயான்லாம் வந்து தேடுறாங்க, சௌந்தர்யா பொம்மை எங்க, சௌந்தர்யா பொம்மை எங்கன்னு தேடுறாங்க. வாயே திறக்காம சத்தம் போடாம நின்னுட்டு கடைசியில இப்போ வந்து நல்லவங்க மாதிரி என் பொம்மையை புடுங்கி வச்சதுனாலதான் நான் வந்து கொண்டே உள்ள வைக்கல அப்படிங்கிற மாதிரி கேமை மாத்தி விளையாடுறாங்க தர்சிகா. சரி, கேமை மாத்தி சொல்றாங்க. பட் ரயான்லாம் நம்ம நினைச்ச மாதிரி இல்லைங்க, போயிட்டே என்ன பேசுற அப்படிங்கிற ரயானு, இதான் கேம், இப்படிதான் விளையாடுவேன், இப்படிதான் விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான் ரயான், சரிங்களா? அவன் இவ்வளவு நாள் இருந்த ரயான் இந்த கேம்ல இல்ல, இப்படிதான் பேசுவாங்க மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிச்சு பேசிட்டு இருக்கான். தர்சிகாவுக்கு நம்ம விஜய் விஷாலும் முட்டு, சத்யாவும் முட்டு கொடுக்குறாங்க, நல்லா முட்டு கொடுக்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம முதல்ல ஒரு கேம் ஒரு இதை எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து சௌந்தர்யா வந்து கேக்குறாங்க, ஏ விடுடி அப்படின்னு சொல்லி தர்சிகாட்ட கேக்குறாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடி ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. அப்ப சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, இது தர்சிகா என்ன சொல்றாங்க, ஏ எனக்கு அதெல்லாம் இல்ல மச்சான், நான் வந்து உன் பொம்மையை உள்ள வச்சிருப்பேன் மச்சான், நான் என் பொம்மை போகுதா இல்லையான்னு பார்த்தேன் மச்சான் அப்படின்னு. அப்ப அவ்வளவு நேரம் சௌந்தர்யா சௌந்தர்யான்னு கத்துனாங்கல்ல, சௌந்தர்யா பொம்மை எங்கன்னு கேட்டா, அப்ப என் பொம்மை அங்க கிடக்கு, அதை உள்ள வைங்க, நான் இந்த பொம்மையை வைக்கிறேன்னு சொல்லி தான் முடிஞ்சு போயிருக்கோம், ராணுவ அவுட் ஆயிருப்பான். பட் அதை பண்ணாம தர்ஷிகா ஒளிச்சு வச்சுட்டாங்க. அந்த பொம்மையை காட்டாமலே ஒளிச்சு வச்சுக்கிட்டு சௌந்தர்யா அவுட் பண்ணணுங்கிற முடிவுல தான் வந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களே இப்ப அவுட் ஆயிட்டாங்க. எப்படின்னா பேசி பேசி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல, சரிங்களா? வேலைக்கு ஆகாம ஒரு கட்டத்துல வந்து அவங்களே கொண்டு போய் பொம்மையை உள்ள வச்சுட்டு நான் இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டா, நான் இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டா, எல்லாம் டீமா விளையாடுறாங்கன்னு பதிவு பண்ணிட்டு உள்ள போயிட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த பஞ்சாயத்துல வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா மேலதான் தவறு, சரிங்களா? ரெண்டாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராணுவோட பொம்மையை ரஞ்சித் எடுத்து வச்சுக்கிட்டாருங்க. எதுக்கு வச்சா மனுஷனே தெரியல. கேட்டா கேம் தெரியல, கேம் தெரியல தங்கம், அது தெரியல தங்கம், இது தெரியல தங்கங்கிறீங்க. இத்தனை நாள் பார்த்த ராணுவம் இன்னைக்கு நான் பார்க்கலன்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு கொஞ்சம் ஆள் டென்ஷன் ஆயிட்டா ராணுவ. ஏன் பொம்மை ஏன்னா எடுத்து வச்சிருந்தீங்க, என்னோட தானே டீமா விளையாடுறேன்னு சொன்னீங்க, திடீர்னு ஏன் பொம்மை ஏன்னா ஹோல்ட் பண்ணீங்கன்னா அது அப்படியே மழுப்புறாரு, இப்படி பேசுறாரு, அப்படி இல்ல தங்கம், அது அப்படி இல்ல தங்கம், நானே வேற, இப்ப என்ன தங்கம் காலில் விழுணுமா தங்கம், அப்படி இப்படின்னு கேட்கிறாரு அவரு பாட்டுக்கு. உண்மையிலே சொல்றேன், ரஞ்சித் கேம் எல்லாம் விளையாடல, மோசமான ஒரு நடிப்பு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ள, சரிங்களா? மோசமான ஒரு நடிப்பு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க பிளானை போட்டு டீமா ஒண்ணு பண்ணுவாங்களா, பண்ணிட்டு கடைசியில ராணுவ பொம்மையை எடுத்து வச்சுட்டு ஒரு கதை சொல்லுவாராம். அதுக்கு ராணுவ வந்து ராணுவ போய் பேசியிருக்கான். ராணுவ ஆனா ஏன் பொம்மை ஏன்னா வச்சிருக்கீங்க, புடுங்கண்ணா போய் வைங்கண்ணா அப்படின்னு சொன்னதுக்கு மூஞ்சி கொடுத்தே பேசல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரஞ்சித் வந்து ராணுவமே வந்து என்னன்னா ஏதுன்னு கேட்டுட்டு அது பதிலே சொல்ல மாட்டாங்க. ஒரே இப்ப என்ன தம்பி, நான் என்ன தங்கம், இப்ப காலில் வேணா விட்டுமா, எனக்கு கேமே புரியல அப்படின்ட்டாரு. கடைசியில ஒரே வார்த்தை, இவ்வளவு பண்ணி விட்டு கடைசியில கேமே புரியலன்ட்டாரு. ரெண்டு விஷயம் தான், ரெண்டு பேரும் எடுத்து வச்சிருந்தாங்க. தர்ஷிகா பண்ணது சௌந்தர்யாவை அவுட் ஆக்கணும்னு பண்ணதான். கடைசியில ஜாக்லின் அந்த பொம்மையை மாத்துறதுனால ஜாக்லின் இது பண்ணது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ராணுவ பொம்மையை ரஞ்சித் எடுத்து வச்சுட்டு ரஞ்சித் வந்து ஒரு மாதிரி ஏமாத்துறது அது அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி. பட் ராணுவட்ட பேசுன விதம் இருக்கு பாத்தீங்களா, காலில் விழுட்டுமா அப்படின்னா எஸ்கேப் ஆகிற மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல. பட் இப்போதைக்கு தர்ஷிகா தான் வெளியே போயிருக்காங்க. ஆனா இன்னும் ஃபைனல் ஆகல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் என்ன கூப்பிட்டு சொல்லுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யாவோட பொம்மை தான் இப்ப வெளியே போகும். இப்போதைக்கு உள்ள கொண்டே சௌந்தர்யா பொம்மையை வச்சுட்டாங்க, தர்ஷிகா வச்சுட்டு தான் போயிட்டாங்க, தர்ஷிகா பொம்மை தான் வெளியே போயிட்டு. ஆனா ஃபைனலா பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து மாத்துனது தப்பு, ரஞ்சித் கையில இருந்த ராணுவ பொம்மையை மாத்தி விட்டதுனால நீ உங்களோட தப்பு, அதனால தர்ஷிகா பொம்மையை உள்ள வச்சுட்டு சௌந்தர்யா பொம்மையை வெளில போடுங்க அப்படிதான் சொல்ல போறாரு. ஸோ இதுதான் நடக்க போது. வெயிட் பண்ணி என்ன நடக்குதுங்கிறத அடுத்து பார்த்துட்டு சொல்றேன். மறக்காம சேனல் புதுசா பார்க்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துருங்க. இதுல இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன, தர்ஷியோட கேம் ஸ்ட்ராட்டஜி, ரஞ்சித்தோட ஸ்ட்ராட்டஜி பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.